பீகார் மாநிலம் புத்தகயாவில் நடைபெற்ற திருமண விழாவில் மணமகன் மற்றும் மணமகள் வீட்டார் இடையே ஏற்பட்ட திடீர் மோதல் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. புத்தகயாவில் உள்ள ஹோட்டலில் கடந்த நவம்பர் 29ஆம் தேதி திருமண விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மணமகனுக்கும் மணமகளுக்கும் திருமணம் முடிந்த நிலையில் திருமண விழாவுக்கு வந்திருந்த அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. அந்த உணவில் அனைவருக்கும் ரசகுல்லா பரிமாறப்பட்டது. ஒரு கட்டத்தில் திருமண விழாவுக்கு வந்தவர்களுக்கு பரிமாறுவதற்கு ரசகுல்லா காலியானதாக கூறப்படுகிறது. இதனால் மணமகன் மற்றும் மணமகள் வீட்டார் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் அது கைகலப்பாக மாறியது. இதில் இரு வீட்டாரும் நாற்காலிகளை தூக்கி வீசி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இந்த சம்பவம் குறித்து ஹோட்டலின் உரிமையாளர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதைத் தொடர்ந்து அவர்களை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். திருமண விழாவில் மணமகன் மற்றும் மணமகள் குடும்பத்தினர் மோதலில் ஈடுபட்ட சம்பவம் ஹோட்டலில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான நிலையில் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.